ஆழமா மரத்தின் நிலைமேல் ஒரு பாலகனாய் ஞாழமேழு உண்டான் அரங்க கோலமா மணி ஆரமும் முத்து தாமமும் முடிவில்லதோர் எழில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டதன் நெஞ்சினேன் மங்களாசாசனம் சாசனம் தேசங்களில் பிரதானமான திவ்ய தேசம் சிரங்கம் அதிலையும் பல உற்சவங்களை பெருமாள் கண்டறினாலும் இந்த வைகுண்ட ஏகாசிக்க பெரும் திருவிழான்னு சொல்வோம் இருபத்தி ஓரு நாள் நடக்கிற ஒரே திருவிழா இந்த ஊர் மட்டும்தான் விசேஷமாக கொண்டாடுறோம் அதில் இந்த வருஷம் இன்றைக்கி இந்த உற்சவங்கள் எந்த விதமான விக்ரங்களும் இல்லாமல் நடைபெறத்துக்காக நல்ல நாள் பார்த்து இன்றைக்கி பந்தக்கால் முகூர்த்தம் நடக்கும் இதைத் தொடர்ந்து இந்த உற்சவங்கள் விசேஷமாக ஆரம்பிக்க போகிறாள் அதாவது முதல் திருநாள் திருநழுந்தாடகம் முப்பதாந்தே முப்பது பன்னெண்டு இருபத்தி நாலு திருநெடல் தாண்டகம் தான் இந்த உற்சவம் ஆரம்பிக்கும் முதல் திருநாள் அதை வந்து முதல்ல சொல்லக்கூடிய திருநாளை பகல்பத்துன்னு சொல்லுவோம் இந்த பகல்பத்து உற்சவத்தை முப்பத்தி ஒன்றாம் தேதி ப முப்பத்தொன்று பன்னெண்டு காற்றால் ஏழே முக்கால் மணிக்கு முதல் புறப்பாடாகும் அதை தொடர்ந்து உற்சவ நடக்கும் மோகினியில் அலங்கார அலங்காரம் வரைக்கும் இதே ப்ரோக்ராம் படி நடந்துருக்கோம் வைகுண்ட காசில் விசேஷமான நாள் ரெண்டு நாள் முக்கியமானது ஒன்று மோகினி அலங்காரம் சொல்லுவோம் அன்று மட்டும்தான் பெருமாள் பெண் வேடம் தெரித்து பக்தர்களுக்கு சேவை சாதிப்பார் அதுக்கு பேர் மோகி அலங்காரம் அந்த மோகி அலங்காரம் வந்து ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காற்றால் ஆறு மணிக்கு நம்பர்மாள் கர்ப்பண்ட கர்ப்பகரத்தில் வெளில வருவார் அது மோகினி அலங்காரம் ஒன்பது பத ஒன்பது ஒன்று அடுத்தது திருவாய்மொழி திருநாள் வைகுண்ட ஏகாசி பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலை அஞ்சு மணி பதினஞ்சு நிமிடத்திற்கு பரமபதாசம் திறக்கும் அன்றுதான் மிகவும் விசேஷமாக எல்லா பக்த ஜனங்களும் அந்த பரமபத வாசலை கடந்து வரும் நம்பருமாலை சேவிப்பதற்கும் முத்தங்கி சேவையுடன் சேவை கிடைக்கும் பெருமாள் பெரிய சேவிப்பதற்காக வருவார்கள் அந்த வைகுண்ட ஏகாசி இந்த ஊரிலே விசேஷமாக கொண்டாடப்படுகின்ற வைகுண்ட ஏகாசி முதல் திருநாள் திருக்கைத்தல சேவை பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருமாவணி மண்டபத்திலே சாயங்காலம் ஆறு மணி அளவில் நடைபெறும் திருமங்கை மன்னன் வேலுபரி என்று சொல்லுவோம் நம்பெருமாள் குதிரை வானத்தில் வருவார் அன்று மட்டும் நம்பெருமாள் பரமபிரதாச வழியாக வரமாட்டார் நேராக இந்த மண்டபத்துக்கு வந்துடுவார் அந்த திருமங்கை மன்னன் வேடுபடிங்கிறது பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு அதுக்கப்புறம் நிகழ்ச்சி நிறைவாகக்கூடிய தீர்த்தவாரின்னு சொல்லுவோம் அந்த தீர்த்தவாரி விசேஷமானது அந்த புஷ்கரங்களில் தீர்த்தவாரி நடக்கும்போது அதுக்கப்புறம் அந்த தீர்த்தத்தை நம்ம சேர்க்கும் போது சகல பாவங்களும் சகல வியாதிகளும் தீரும் அதனால்தான் புண்ணிய தீர்த்தம்னு சொல்லுவோம் தந்த புஷ்கரணி அந்த நிகழ்ச்சி வந்து பத்தொம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தீர்த்தவாரி நம்மாழ்வார் மோட்சம் அன்று தான் இந்த நம்மாழ்வார் மோட்சம் மிக விமர்சையாக நடைபெறும் அது வந்து இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மாதிரி திட்டமிட்டபடி பெருமாளுடைய அனுகிரகத்தோடு பக்தர்களெல்லாம் எல்லா சௌக்கியத்தோட வந்து சேர்கிறதுக்கு நிர்வாக தரப்பில் எல்லா ஏற்பாடுகளும் சிறப்பாக செஞ்சுட்டுருக்கோம் எல்லோரும் வந்து இந்த பெரிய பெருமாளையும் நம்பெருமாளையும் சேவித்து இந்த உற்சவத்திலே நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் திராவிட வேதம் என்று சொல்லுவோம் இந்த திராவிட வேதத்தை வருடம் தவறாமல் பெருமாள் கேட்டு மகிழ்கின்றார் அந்த வகையிலே நடைபெறும் உற்சவத்திற்கு எல்லோரும் வருமாறு திருக்கோயில் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்